கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. பிரியமானவர்களே, நம்முடைய ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை அன்போடு வாழ்த்துகிறேன். கர்த்தர் இந்த நாளில் உங்களை ஆசீர்வதிப்பாராக. அவர் உங்களோடு கூட இருந்து உங்களை பாதுகாப்பாராக. பாருங்கள், இந்த நாளிலே நாம் தேவனுடைய வார்த்தைகளை சில நேரம் ஜெபத்தோடு தியானித்து நம்மை ஆண்டவருடைய கரங்களில் ஒப்பு கொடுத்து, நம்மை படைத்த நம்முடைய தேவன், நம்மை ரட்சித்த நம்முடைய ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவானவர் தொடர்ந்து நம்மை வழிநடத்தும்படி நாம் ஜெபம் பண்ண போகிறோம். ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 43ஆம் அதிகாரம் 2வது வசனம். நீ தண்ணீர்களை கடக்கும்போது நான் உன்னோடு இருப்பேன், நீ ஆறுகளை கடக்கும்போது அவைகள் உன்மேல் புரளுவதில்லை, நீ அக்கினியில் நடக்கும்போது வேகாதிருப்பாய், அக்கினி ஜுவாலை உன் பேரில் பற்றாது. இப்போ கர்த்தர் தர்மையான வாக்குத்தத்தமான காரியங்களை ஏசாயா தீர்க்கதரிசியின் மூலமாக தேவ பிள்ளைகளாகிய உங்களோடும் என்னோடும் அவர் பேசுகிறார். இப்போ பொதுவாய் இந்த உலக வாழ்க்கையை நம்ம பார்த்தோம்னா நிறைய தண்ணீரால் வருகிற சேதங்களை நம்ம பார்க்கிறோம். முந்தின நாட்களை போல அல்ல, இந்த நாட்களிலே ஏராளமான சேதங்கள் ஏற்படுகிறதை நம்ம பார்க்கலாம். இயற்கை சீற்றங்கள் நிமித்தமாக, அதிகமான மழை பெய்கிறது நிமித்தமாக, அதிகமான வெள்ள பெருக்கு நிமித்தமாக, இப்படி நிறையா பாதிப்புகளை நம்ம கண்கூடாக பார்க்கிறோம். சமீபத்தில் கூட கேரள மாநிலத்தில் வயநாடு என்கின்ற பகுதியில் ஏராளமான மழை பெய்து அது நிமித்தம் அந்த மலை சரிவு ஏற்பட்டு அதில் குடியிருந்த ஏராளமான வீடுகள் எல்லாம், ஜனங்கள் எல்லாம் அதிலே மூழ்கடிக்கப்பட்டு 300க்கு மேலான ஜனங்கள் மரித்து போனார்கள். நிறைய வீடுகள் எல்லாம் அழிந்து போயிற்று. இதையெல்லாம் நம்ம பார்க்கும்போது நிறைய பேருக்கு தங்கள் இருதயத்திற்குள்ளே பயம் வருகிறது, பயம் வருகிறது. சமபூமியிலே வாழ்கிற ஜனங்கள் பூமி அதிர்ச்சியால் பாதிக்கப்படுகிறார்கள். அதனாலேயே நிறைய நஷ்டம் வருது, உயிர் சேதம் வருது. மலை சிகரங்களிலே குடியிருக்கிறவர்கள் மலை சரிவு நிமித்தம் பாதிக்கப்படுகிறார்கள். இந்த மாதிரி பல விதமான பாதிப்புகள், அழிவுகள் இந்த காலங்களில் நம்ம கண்கூடாய் பார்த்து கொண்டிருக்கிறோம். ஆனால் ஆண்டவர் நம்ம கூட இருப்பாரே ஆனால், அதுதான் அந்த வசனத்தில் நம்ம பார்க்கிறோம். நீ தண்ணீர்களை கடக்கும்போது நான் உன்னோடு இருப்பேன், நீ ஆறுகளை கடக்கும்போது அவைகள் உன்மேல் புரளுவதில்லை. ஆற்றில் சில நேரம் நிறைய அளவுக்கு அதிகமான தண்ணீர் வந்து வெள்ள பெருக்காக அது கரை புரண்டு ஓடும். அப்போ கரையில், ஆற்றங்கரையில் இருக்கிற ஏராளமான வீடுகளெல்லாம் சேதப்பட்டு போகும். ஆற்றங்கரையில் இருக்கிற ஏராளமான மரங்களெல்லாம் சேதப்பட்டு போகும். அந்த மாதிரி ஜல பிரவாகமாக அந்த ஆறு ஏராளமான தண்ணீரோடு வரும்போது இப்படிப்பட்ட நஷ்டங்கள் எல்லாம் வருகிறதை நம்ம பார்க்கலாம். ஆனால் இந்த தண்ணீர்கள் மூலமாய் வருகிற இந்த மாதிரியான அந்த பாதிப்புகள் வரும்போது அதன் நடுவில் சில செய்திகள் நமக்கு ஆச்சரியமான செய்திகளாக கிடைக்கும். எப்படின்னா, சமீபத்தில் அந்த வயநாட்டில் அங்கே பாதிக்கப்பட்ட ஜனங்களை மீட்கிறதற்காக நம்முடைய அருமையான இராணுவத்தினர், தன்னார்வ தொண்டர்கள், அதோடு கூட அங்கே அந்த காடுகளில் இருக்கிற ஃபாரஸ்ட் ஆஃபீஸர்ஸ் இவங்கெல்லாம் அதை அந்த இயற்கை பேரிடரில் சிக்கி தவிக்கிற ஜனங்களை காப்பாற்றுகிறதற்காக போகும்போது ஒரு வீடு மணலில் புதைந்து போயிற்று. ஆனால் அந்த வீட்டுக்குள்ளே இருந்த 4 பேரை அற்புதமாய் காப்பாற்றினார்கள். இந்த மாதிரி நிறைய அந்த சாட்சிகளை நம்ம கேட்கலாம். அப்போ இது எல்லாமே ஒரு தேவனுடைய அனுக்கிரகமான செயல். அழிவுக்கு ஏதுவான, நஷ்டத்திற்கு ஏதுவான சூழ்நிலையில் பிராணன் போய்விடும், ஜீவன் போய்விடும், அந்த மாதிரி அந்த அழிவுக்கு ஏதுவான நிலையில் கூட கர்த்தர் அழியாமல் பாதுகாக்கிறார் பாருங்க. அது ஒரு பெரிய ஆச்சரியமான ஒரு காரியம். இப்படி நிறைய சாட்சிகள். ஆற்றில் வெள்ளம் போகும், ஆனால் அந்த வெள்ளத்திற்கு நடுவில் கூட சிலர் ஆச்சரியமாய் தப்பு வைக்கப்படுவார்கள். இப்போ ஆண்டவருடைய வார்த்தை சொல்கிறது, நீ தண்ணீர்களை கடக்கும்போது நான் உன்னோடு இருப்பேன், ஆறுகளை கடக்கும்போது அவைகள் உன்மேல் புரளுவதில்லை. அக்னி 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 அக்னியை போன்ற சோதனைகள், இந்த மாதிரியான சூழ்நிலைகளை எல்லாம் இந்த உலகத்தில் நம்ம கடந்து வரும்போது கர்த்தர் நம்மோடு கூட இருப்பாரே ஆனால், கர்த்தருடைய பிரசன்னம் நம்மோடு கூட இருக்குமானால் அது நம்மை சேதப்படுத்தாதபடி கர்த்தர் நம்மை பாதுகாக்கிறார். அப்போது இந்த உலக வாழ்க்கையில் நம்மை படைத்த நம்முடைய தேவனாகிய கர்த்தர், நம்முடைய இரட்சகராகிய இயேசு கிறிஸ்துவானவர், அவர் நம்மோடு கூட இருப்பாரே ஆனால் இந்த உலகத்தில் நம்ம வாழ்கிற நாள் வரை, தேவன் நம்மை குறித்து வைத்திருக்கிற அந்த நாள் வரைக்கும் நம்மை அற்புதமாய் பாதுகாப்பார். ஜெபிப்போமா? பரிசுத்தமான எங்கள் அன்பின் கர்த்தாவே, எங்களை பாதுகாக்கிறவர், எங்களை பலப்படுத்துகிறவர், இந்த உலகத்தில் காணப்படுகிற இயற்கை சீற்றமான காரியங்கள் எங்களை தொடாதபடி, சத்துருவானவன் எங்களை தொடாதபடி நீர் எங்களோடு கூட இருந்து எங்களை பாதுகாக்கிறதற்காய் ஸ்தோத்திரம். என்றைக்கும் இந்த சத்திய வார்த்தைகளை கேட்ட அருமையான உம்முடைய பிள்ளைகளை கர்த்தர் பாதுகாத்து கொள்ளும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வேண்டுகிறோம் பிதாவே, ஆமேன்.